எனது அன்பிற்குரிய அண்ணன் சீமானவர்களே இந்த நிகழ்ச்சியில் நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய கௌதம் அவர்களே சோழன் நம்பியார் அவர்களே அண்ணன் அன்பிற்குரியன் அவர்களே அன்பு சகோதரர் புகழேந்தி அவர்களே சகோதரி கவிதா அவர்களே இந்த மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களே அரங்கத்தில் இருக்கக்கூடிய தமிழ் சான்றோர்களே உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன் கௌதமன் அவர்கள் என்னை அழைத்தார் இந்த நூல் வெளியிட இருக்கின்றோம் நீங்கள் வர வேண்டும் என்று நான் வாகனத்தில் செல்கின்ற பொழுது ஏதோ சொல்றாரு எத்தனையோ விஷயங்கள் பேசுவார் அதோடு இதற்காக அழைக்கிறார் என்று நான் அதை ஒரு பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை உள்ளபடியே ஒரு நாள் கழித்து மீண்டும் தொடர் சிவசுப்பிரமணிய அவர்கள் என்னை அழைத்து இப்படி ஒரு நூல் எழுதியிருக்கிறேன் உங்கள் பகுதியை சார்ந்த நூல் நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னவுடன் நான் நிச்சயமாக கலந்து கொள்கிறேன் என்று கூறினேன் உள்ளபடியே இந்த நூல் நேற்று மாலை நேற்று இரவு பத்து முப்பது மணிக்கு தான் என்னுடைய கையைக்கு வந்தது முடிந்தவரை அதில் படிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றேன் இந்த நூலில் இருக்கக்கூடிய பல தகவல்கள் நேற்று இரவு நான் படிக்க தொடங்கியதிலிருந்து எனக்கு உறக்கம் என்பதே நேற்று வரவில்லை அதை தாண்டி என் மீதே எனக்கு கோபம் வரக்கூடிய நிலையை ஏற்படுத்திவிட்டது எங்கே இருந்தோம் எதை நோக்கி பயணித்தோம் இன்றைக்கு எதுவாக இருக்கிறோம் நம்மை இந்த சமூகம் எதுவாக பார்க்கிறது என்று நினைத்துப் பார்த்தேன் நேற்று ஐயா வீட்டுக்கு வந்த சிவசுப்ரமணி அவர்கள் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தோம் அவரை அனுப்புவதற்கு மனமே இல்லை உள்ளபடியே ஆனால் இன்றைக்கு விழா அந்த விழாவை அவர் ஏற்பாடு செய்தாக வேண்டும் என்பதற்காக அவரை அன்றை நேற்று இரவு நான் அனுப்பி வைத்தேன் அன்பு சகோதரர்களே இந்த நூலில் இருக்கக்கூடிய பொன்பரப்பி அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மீன் சுருட்டி என்ற பகுதியில் பிறந்தவன் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பொன்பரப்பில் நடந்த அந்த சம்பவத்தின் போது மீன் சுருட்டி பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தவன் ஆசிரியர்கள் இரண்டு மூன்று பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் பெரிய சம்பவம் ஒன்று இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது வங்கி கொள்ளை என்றெல்லாம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது பதட்டத்தோடு எல்லோரும் இருந்தார்கள் இப்படி எங்கள் பகுதியில் பல்வேறு பதட்டங்களை மாணவர் பருவத்தில் பார்த்தோம்னா ஒன்றல்ல இரண்டல்ல நிறைய சொல்லலாம் பல்வேறு செய்திகளை இந்த நூலிலே ஆசிரியர் அவர்கள் சொல்கிறார்கள் கலைஞராணி படுகொலையை பற்றி எழுதுகிறார் அப்பொழுதும் நான் பள்ளி மாணவன் அந்த நிகழ்வுகளை தொடர்ந்து அந்த பகுதியில் நடந்த பல்வேறு சம்பவங்கள் சொக்கலிங்கபுரம் நல்லையா பிள்ளை அவருடைய மகன் களியமூர்த்தி மருமகன் களியமூர்த்தி அவருக்காகத்தான் அந்த கொலை என்பது நிகழ்த்தப்படுகிறது அதற்கு பிறகு அதை கண்டறிவதற்காக புலனாய்வு காவல்துறையினர் பல்வேறு மாறு வேடங்களில் எங்கள் பகுதியில் சுற்றி வருகிறார்கள் அந்த சமயங்களில் எல்லாம் எல்லோரும் கூட்டம் கூட்டமாக பேசுவார்கள் ஏதோ ஒரு மர்மமான ஒரு செய்தியை பேசுவதைப் போன்று பேசிக் கொண்டிருப்பார்கள் அதையெல்லாம் நான் அப்படியே நினைத்துப் பார்க்கிறேன் பலரை பற்றி இந்த புத்தகத்திலே அவர் பதிவு செய்திருக்கிறார் நான் பார்க்கின்ற பொழுது பழனிசாமி என்னோடு படித்தவர் அவர் இதில் இங்கே என்னுடைய பள்ளி நண்பர் அமர்ந்திருக்கிறார் என்னுடைய அண்ணன் கோமகன் அவர்கள் எழுதியதை பதிவு செய்திருக்கிறார் அந்த பால காலகட்டங்களில் அந்த பகுதியில் பல்வேறு பிரச்சனைகள் நடந்திருக்கும் திராவிட சிந்தனையை பற்றி சோதரர் சொன்னார் என்னுடைய குடும்பமும் திராவிட சிந்தனை கொண்டுதான் எங்கள் அப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒன்றியத்தினுடைய அவைத்தலைவராக இருந்து கருப்பு சிவப்பு கொடியை பிடித்து உதய சிறுவனுக்கு ஓட்டு போடுங்கள் என்று தேர்தல் சமயங்களில் வீதியில் சென்றவர்களில் நானும் ஒருவன் தான் மஞ்சள் துண்டை தோளிலே சுமந்ததற்காக என் தந்தையார் என்னை கடுமையாக அடித்தார் ஒருபோது அதற்கு பிறகு மாவீரன் குரு அவர்கள்தான் மருத்துவர் அவர்களிடம் என்னை அறிமுகப்படுத்தி வைத்தார் பல தருணங்களில் குரு அவர்கள் சொல்வார்கள் ஒருவேளை தமிழரசன் அவர்கள் இன்றைக்கு இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாம் எல்லாம் அந்த அவருடைய அமைப்பில்தான் நாம் இருந்திருப்போம் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு காரணத்தினால் இந்த இடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம் நமக்கு ஒரு நம்முடைய கருத்துக்களை சொல்வதற்கான தளமாக இது அமைந்திருக்கிறது என்று சொல்வார் உள்ளபடியே நான் சொல்லுகிறேன் யாருடைய மனதிலும் யாருடைய எண்ணத்திலும் வெறுப்பும் கோபமும் ஆத்திரமும் யார் மீதும் யாருக்கும் இல்லை ஆனால் அப்படி நாம் சித்தரிக்கப்படுகின்றோம் மீன்சுருட்டினுடைய சம்பவங்கள் அங்கிருக்கக்கூடிய முத்து சிறுவாங்கலம் இளையபுரம் அண்ணல்லோ குண்டவெளி சொக்கலிங்கபுரம் காட்டகரம் போன்ற பகுதிகளெல்லாம் அவர் சொல்லுகிறார் இந்த பகுதியில் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி நான் ஏறக்குறைய முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற ஒரு சம்பவங்களை எல்லாம் நேற்று இரவு பார்க்கக்கூடிய ஒரு நிலை எனக்கு ஏற்படும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை உள்ளபடியே நான் ஏன் அழைக்கப்பட்டேன் இப்பொழுது கூட எனக்கு தெரியவில்லை ஐயா தமிழரசன் அவர்களோடு நான் நெருங்கி பழகியவன் அவரோடு பக்கத்தில் இருந்தார் என்னை பார்த்தார் நான் அவரை பார்த்தேன் அந்த அமைப்பில் நான் இருந்தேன் அந்த அப்படியெல்லாம் நான் கிடையாது நான் சின்ன வயசு ஒரு சின்ன தவறு செய்தால் கூட எங்கள் தந்தையார் வந்து கடுமையாக அடிப்பார் அந்த பயத்தின் காரணமாகவே வாழ்ந்தோம் அப்படிப்பட்ட மனநிலையில் இது போன்ற தகவல்கள் இந்த பிரச்சனைகளை எல்லாம் அந்த ஊர் மக்களுக்கு பார்த்தோம் மீன் சுருட்டியில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்டிடக்குழு என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அதில் எல்லோரும் இருப்பார்கள் அந்த கட்டிடக் குழுவினால் தான் நாங்கள் எல்லாம் படித்தோம் பல அரசு நிறுவனங்கள் அங்கே வந்தது அதையெல்லாம் வருவதற்கு அங்கே ஒரு சந்தை அந்த சந்தை ஞாயிற்றுக்கிழமை மிக சிறப்பாக இருக்கும் அந்த சந்தையில் மாடு ஆடு மற்றும் காய்கறி பொருட்களை விற்பனை செய்வதற்கு அதற்கு ஒரு கட்டணம் செலுத்த வேண்டும் அதை வசூலிப்பார்கள் அதன் மூலமாக அதை செய்வார்கள் அந்த பகுதியில் மிக குறுகிய மக்களாக இருக்கக்கூடிய வல்லமர் சமுதாயம் என்று சொல்லக்கூடிய தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருப்பார்கள் அல்லையா பிள்ளை என்று சொல்லக்கூடியவர் அந்த கட்டிடக் குழுவுக்கு தலைவராக இருந்தார் அதையும் அவர் பதிவு செய்திருக்கிறார் அவர்தான் அதை கவனித்துக் கொள்வார் சொக்கலிங்கபுரத்தில் ஒரு மளிகை கடை வைத்திருந்தார் சட்டை போட மாட்டார் சட்டை இல்லாமல் வெறும் துண்டு மட்டும்தான் இருக்கும் அவரும் அவரோடு உடற்பேரியில் இருக்கக்கூடிய சௌரிராஜன் என்ற இருவரும் ஞாயிற்றுக்கிழமையில் அங்கே நடந்து செல்வார்கள் எங்கள் வீட்டை தாண்டி அதையெல்லாம் நேற்று நான் யோசித்து பார்த்தேன் நினைத்து பார்த்தேன் அந்த நல்லையா பிள்ளை அவர்களிடம் அந்த கட்டிடக் குழுவை ஒப்படைப்பதற்கு அதற்கு முன்பு அந்த கட்டிடக் குழுவினுடைய தலைவராக இருந்த எங்களுடைய தாத்தா சுயம்பிரகாச படையாச்சியார் அவர்கள்தான் இதை இவர்தான் செய்வார் என்று அவரிடத்திலே ஒப்படைத்தார் அப்படி அந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கிறோம் அதே போன்று இன்னொன்று நல்லையா பிள்ளை அவர்கள் ஜாம்பவான் போன்றவர் அந்த பகுதியில் மிக முக்கியமான ரொம்ப இருப்பார் கருப்பு முடி இருக்கும் அவர் இறக்கின்றவரை அவருடைய தலைமுறை நடைத்ததாக பார்த்ததே இல்லை அவர் நடந்து செல்வார்கள் இரண்டு பேரும் இந்த சம்பவத்தில் கலிங்கராணி கொலையில் நல்லையா பிள்ளை கைது செய்யப்படுகிறார் அந்த சம்பவம் காட்டு தீ போ அந்த நிகழ்வுகளை எல்லாம் நான் நினைத்து பார்க்கின்றேன் இப்படிப்பட்ட ஒரு பகுதியில் ஊரில் வாழ்ந்திருக்கிறோம் இதற்கு பின்னால் இவ்வளவு பெரிய சரித்திரம் இவருடைய போராட்டம் இவருடைய லட்சியங்கள் கொண்ட ஒரு தமிழரசன் அவருடைய நூல் வெளியீட்டு விழாவில் என்னை அழைத்ததற்காக உள்ளபடியே அவர்களுக்கும் கௌதமர்களுக்கும் அன்பன் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மீதம் இருக்கக்கூடிய கால பயணத்தையாவது தமிழ் தேச சிந்தனையோடு நாம் தொடர வேண்டும் என்ற எண்ணம் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை விட நம்மை எப்படி அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள் என்பதில்தான் தமிழ் தேசியம் என்பது சிதைந்து போய் வருகிறது இந்த தமிழ்தேசிய சிந்தனைக்கு முதல் எதிரியாக இந்த சிந்தனை என்பது வளரக்கூடாது என்று இருக்கக்கூடிய சித்தாந்தம் தான் அந்த திராவிடம் என்பது அந்த திராவிடம் என்ற சித்தாந்தத்தை அழித்துவிட வேண்டும் அந்த வார்த்தை முழுவதுமே அழிக்கப்பட வேண்டும் எத்தனையோ பிரச்சனைகளுக்காக இதை எடுத்திருக்கிறோம் ஐயா வீரப்பன் அவர்கள் ராஜ்குமார் நடிகரை கடத்தினார் யாருக்காக அவருக்காகவா அவருடைய சொந்த பிரச்சனைக்காகவா கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டும் தான் நாகப்படை ராஜ்குமாரையும் கடத்துகிறார் ஒன்றுதான் அங்கே தமிழரசன் அவர்கள் அந்த வங்கிக் கொள்ளையை அடிக்கின்ற பொழுது அதில் அது எதற்காக அடிக்கப்பட்டது என்று கூட தெரியாமல் நாங்களும் கல்லெறிந்து விட்டோம் என்று மக்கள் பிறகு சொல்லுகிறார்கள் அங்கே இருக்கக்கூடிய காவிரிக்கு தண்ணீர் வேண்டும் அந்த அணையை உடைப்பதற்கு என்று அதற்காக பணம் என்று பிறகு அது தெரியப்படுகிறது ஆனாலும் ஒன்றை நீங்கள் யோசித்து பாருங்கள் தமிழரசன் அவர்கள் அந்த சம்பவத்தில் இருக்கிறார் தையிலே துப்பாக்கியில் வைத்திருக்கிறார் அங்கே மக்கள் எல்லோரும் கல்லெறிகிறார்கள் ஆனால் அதற்கு முன்பு அப்படி ஒரு சம்பவம் நடக்கப் போகிறது இப்படி ஒரு வங்கிக் கல்றி போகிறது என்று தெரிந்து காவல்துறை அந்த மக்களை போன்று அவர்களும் சேர்ந்து கொண்டு அந்த கல்லெறிய வேலையில் செய்கிறார்கள் தமிழரசன் நினைத்திருந்தால் நிச்சயமாக அந்த மக்களை பார்த்து சுட்டு அங்கிருந்து தப்பித்திருக்கலாம் ஆனால் மக்கள் இறந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் சத்தாலும் பரவாயில்லை என்று இருந்த அந்த தமிழரசனுடைய அந்த உயர்ந்த மாண்பு என்று மக்களை போன்று வேஷம் போட்டு ஒரு மாவீரனை கொன்ற காவல்துறையினுடைய அந்த கோழை தலைமை இங்கே யோசித்து பாருங்கள் எனக்கு கூட இந்த புத்தகத்தை முழுமையாக படித்திருக்கிறேன் நான் ரொம்ப பணிவோடு சொல்கிறேன் பல செய்திகளை இதில் சொல்லாமல் இருந்திருக்கலாமோ என்று எனக்கு தோன்றுகிறது பல சுயல் செய்திகளை தவறாகவும் அல்லது வேறு விதமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது அது ஒரு எழுத்தாளருடைய உரிமை அவருடைய பார்வை அவருடைய சிந்தனை அதில் நமக்கு மாற்றுப் பார்க்கிறது ஆனால் இந்த நிகழ்ச்சி என்பது மிக மிக அவசியமானது சாதிகளை கடந்து பல்வேறு அமைப்புகளை கடந்து பல்வேறு சிறு சிறு சிந்தனைகளை கடந்து தமிழ் தேசியம் என்ற சிந்தனையில் நாம் எல்லாம் ஒரு இனத்தில் அமர்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த நூல் நமக்கு அமைந்திருக்கிறது பெரியவர்களே தமிழ் சிந்தனை தொடர்பான தமிழ் தேசியம் தொடர்பான பல்வேறு கருத்துக்கள் இருக்கிறது அதில் ஒன்றை சொல்கிறேன் இந்த பிரச்சனை காவிரியினுடைய உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழரசன் அவர்கள் இந்த வங்கிக் கொள்ளையை நிகழ்த்தினார் அன்றைக்கு காவிரி சட்டப்படியான உரிமை நமது அல்ல அதனால்தான் ஆயுத போராட்டமாக அந்த உரிமை வேண்டும் என்று அவர் போராடினார் ஆனால் காவிரி வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் நமக்கான உரிமை என்ன என்பதை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சொல்லிவிட்டது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மீண்டும் ஆட்சி அதிகாரத்தில் அப்பொழுது திமுக எங்கே ஆட்சியில் இருக்கிறது மத்தியிலே காங்கிரசினுடைய அந்த அதிகாரத்தை பெறுகின்ற பொழுது எந்த துறை வேணும் எந்த இலாக்கா வேணும் எத்தனை வேண்டும் என்று கேட்ட கலைஞர் அவர்கள் காவிரியினுடைய உரிமையை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற நிபந்தனையை அன்றைக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதில் வைக்க தவறிவிட்டார் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மீண்டும் அந்த வழக்கு அது அரசு மத்திய அரசு அரசுகள் வெளியிடப்படுகிறது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்படுகிறது அந்த ஆணையம் பல்லற்ற ஆணையமாக இருந்து கொண்டிருக்கிறது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி நமக்கு வரவேண்டிய உரிமையை காவிரியினுடைய நதி துணை நதி இணை நதி இந்த நதிகளில் உள்ள அத்தனையும் நிர்வாகிக்கூடிய அதிகாரம் என்பது காவிரி மேலாண்மை ஆணையத்திடம் இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் சொல்லி கர்நாடகத்தினுடைய அனுமதி என்பது நமக்கு தேவையில்லை இந்த தமிதேசிய சிந்தனையினுடைய அத்தனை விஷயங்களையும் சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு காவிரியினுடைய தமிழகத்தினுடைய உரிமையை மட்டும் மீட்டெடுப்பதற்காக இங்கே மேடையில் இருக்கக்கூடிய அண்ணனில் இருந்து எல்லோரும் அனைவரையும் ஒன்றாக நாம் அந்த ஒரு முனையில் நாம் பயணித்தோம் என்று சொன்னால் அதற்கு ஆயுதம் தேவையில்லை ஜனநாயக வழியில் தமிழ் தேசிய சிந்தனையோடு ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்றாக திரண்டார்கள் என்று சொன்னால் காவிரியினுடைய உரிமையை நிச்சயமாக நாம் மீட்டெடுக்க முடியும் அதுதான் நமது பெருமைக்குரிய அந்த நம்ம தமிழரசன் அவர்களுக்கு நாம் செலுத்தக்கூடிய வீர வணக்கமாக இருக்க முடியும் அவர் சிலை வைப்பதை தடுக்கலாம் ஒரு சுவர் வைப்பதை தடுக்கலாம் நம் வீட்டில் பிறக்கக்கூடிய அத்தனை ஆண் பிள்ளைகளுக்கும் தமிழரசன் என்று நாம் பேரு யார் தடுத்து விடுகிறார்கள் அழகிய சிறப்பான ஒரு தமிழ் பெயர் தமிழரசன் பெயர் எல்லா இடங்களிலும் நாம் அதை உருவாக்குவோம் இந்த நூல் இரண்டாவது நூலை பற்றி நான் இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கிறது அந்த நூல்களில் இருக்கக்கூடிய தகவல்கள் அதில் இருக்கக்கூடிய செய்திகளை நான் பார்த்து இன்னும் அரியலூர் மாவட்டத்தில் கடலூர் பகுதியில் ஜெயங்கொண்டம் பகுதியில் மீன் சுருட்டி பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நிச்சயமாக இந்த நூலை வாங்கி படிக்க வேண்டும் தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர்கள் இந்த நூலை வாங்கி படிக்க வேண்டும் சில செய்திகள் நிச்சயமாக நமக்கு ஏற்புடைய செய்திகள் இதில் இல்லை என்பதில் மாற்று கருத்து இல்லை ஆனால் அதே வேளையில் தமிழ்த் தேசியம் என்ற அந்த ஒரு கொள்கையிலிருந்து எந்த விதத்திலும் நாம் தவறிவிடாமல் நம்முடைய பயணத்தை தொடர வேண்டும் நிச்சயமாக அரங்கத்தில் இதுபோன்று உட்கார்ந்து தமிழ் தேசத்தை பேசிவிட்டு செல்வதை விட தமிழ் தேசிய சிந்தனையினுடைய சாதனையாக ஒன்றை நிகழ்த்தினால் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் நம்மோடு வரும் அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டுமாய் உங்களை நான் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு மீண்டும் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்ததற்காக கௌதமன் அவர்களுக்கும் சிவசுப்ரமணியம் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றக்கூடிய உங்களுக்கும் எனது அன்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் காவல்துறை மக்களுக்காக போராடக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவரை சந்தன கடத்தல் காரணமாக சித்தரிப்பார்கள் நெக்ஸலைட்டுகளாக சித்தரிப்பார்கள் மரம் வெட்டிகளாக சித்தரிப்பார்கள் அதன் மூலமாக அந்த போராட்டத்தினுடைய வேகத்தை குறைத்து அவர்களுக்கு ஒரு சாயத்தை பூசி அந்த நோக்கத்தை சிதைக்கக்கூடிய பணிகளை அரசும் காவல்துறையும் தொடர்ந்து செய்யும் இதையெல்லாம் தாண்டி ஒரே சிந்தனையில் ஒரே எண்ணத்தோடு தமிழ் தேசியம் என்ற ஒரு முனையில் நாம் எல்லாம் இணைவோம் நன்றி வணக்கம் நன்றி ஐயா வழக்கறிஞர் தோழர் கையல் அவர்களை அன்புடன் மேடை கழைக்கின்றோம்